சத்குருநாதனே சரணமையப்பா. ஐயப்பன் பக்தர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். ஸ்ரீ சங்கரா நேயர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த சரணமையப்பா என்ற நிகழ்ச்சியில பல அற்புதமான விஷயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அது மாதிரி இந்த ஸ்ரீ சத்குருநாதனே ஐயப்பா என்ற இந்த செக்மெண்ட்ல நான் ஒரு சில இடங்கள் சொல்லியிருந்தேன். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய இடம், நம்ம பார்க்க போற இடம், அதாவது ஐயப்பன் பக்தர்கள் பார்க்க வேண்டிய இடம், இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போற இடம், அந்த இடத்தோட பெயர் புலிக்குன்னு. யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல, புலிக்குன்னு. ஆ ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியும் இந்த இடத்த கேட்ட உடனே, இது வந்து புலிக்கு சம்பந்தப்பட்டமான இடம் அப்படின்னு, புலிக்குன்னு அப்படின்னு. கரெக்ட், புலிக்கு சம்பந்தப்பட்டமான இடம் தான். ஐயப்பனுக்கு வன்புலி வாகனனேன்னு ஒரு சரணம் இருக்கு இல்லையா? வன்புலியில் அமர்ந்தவனே, வன்புலி மேல் ஏறி வரும் வீர மணிகண்ட மூர்த்தியேவா அப்படின்னு பாட்டு இருக்கு. இந்த மாதிரி ஐயப்பனுடைய வாகனம் வன்புலி அப்படிங்கிறது எல்லா பக்தர்களுக்கும் தெரியும். இந்த வன்புலி எப்போ ஐயப்பனோட வாகனமாச்சு? அது ஒரு கேள்வி இருக்குல்ல, அது தெரியுமா? அது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப நான் சொல்லும் விஷயங்கள், இந்த ஸ்ரீ சத்குருநாதன் ஐயப்பா நிகழ்ச்சியில நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே இதை தெரியாதவர்களுக்கு தான் நான் சொல்றேன். ஏன்னா என்னை விட எத்தனையோ பெரிய பெரிய குருசாமிமார்கள்லாம் பல பேர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஸ்தானத்துல இருக்கும் குருசாமிமார்கள் அவர்கள்லாம் சொன்ன விஷயங்கள், அவர்கள்லாம் சொன்ன விஷயங்கள், என்னுடைய தந்தையார் கலைமாமணி veeramani raju அவர்கள் சொன்ன விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து என்னை விட பெரியவங்களுக்கு நான் சொல்லலை, என்னை விட இளையவர்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏன்னா அடுத்த தலைமுறையும், ஏன்னா நமக்கு முந்தின தலைமுறைகள் பிரமாதமாக இந்த சபரிமலை வழிபாட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நமது அடுத்த தலைமுறைக்கு இடையே எடுத்து செல்ல வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய ஜென்ரேஷன்ஸுக்கு, அதுக்கப்புறம் என்னுடைய அடுத்த ஜென்ரேஷன்ஸுக்கு நான் சொல்கிற டிப்ஸ் தான் இது. அதனால் இது எந்த, ஏன்னா இப்போ நான் சொல்கிறது எல்லாமே குருசாமிமார்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இந்த புலிக்குன்னு அப்படிங்கிற இடம் சொன்னேன். புலி எப்போங்க ஐயப்பனோட வாகனமாச்சு, அதை நம்ம பார்க்கணும்ல. அதாவது ஐயப்பனுடைய தாயாருக்கு வந்து வைத்த வலி, இது வந்து ஐயப்பனுடைய பன்னெண்டு வயசுல நடக்கிற விஷயம். அது வரைக்கும் ஐயப்பனுக்கு அவதாரம்னு தெரியாது. ஐயப்பனுடைய தாயாருக்கு வைத்த வலி வருது. அப்போ ஒரு ஒரு மருத்துவர் வர்றார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, புலிப்பால் குடிச்சாதான் இந்த வயிற்று வலி சரியா போகும் அப்படின்னு சொல்றார்.
உடனே பந்தளராஜா சொல்றார், புலிப்பால் தானே, சரி ஏய் எல்லாரும் வாங்க காட்டுக்கு போய் புலி புலியை பிடிச்சி புலிப்பால் கொண்டு வாங்கன்றாங்க. அப்போ ஐயப்பன் என்ன சொல்றார், முடியாது, நான் தான் போவேன். ஏன்னா ஐயப்பன் வந்து ஒரு வீரன். அவர் வந்து குருகுலத்தில் வாழ் வித்தை களரி அது இதுன்னு பயங்கரமாக சண்டை கிண்டெல்லாம் கற்றுட்டு பயங்கரமான வீரன். ஐயப்பனுக்கு என்னன்னா, அதாவது பன்னெண்டு வயசு இளங்கன்று பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ ஐயப்பன் என்ன சொல்றாரு, நான் தான் போவேன், என்னுடைய அம்மாவுக்கு நான் தான் மருந்து கொண்டு வருவேன்றார். ஐயப்பா விளையாடாத, ஏதாவது வேண்டாம், ஏதாவது பிரச்சனை ஆகிடும், நீ இங்கே இரு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கேட்க மாட்டேங்கிறார். நான் தான் போவேன், நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி அங்கே இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, மணிகண்டன் போகிறதுக்கு என்ன, மணிகண்டன் பயங்கர தைரியசாலி, ஒரு புலி என்ன பல புலியோட அவன் திரும்ப வருவான் அப்படின்றாங்க. சரி நீ இதெல்லாம் சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு மணிகண்டன் கிளம்புறார், ஐயப்பன் கிளம்புறார். கிளம்பி காட்டுக்கு போறார் புலிப்பால் எடுக்கிறதுக்கு. புலிப்பால் எடுக்க போகும்போது தான் தெரியறது இந்த மாதிரி அங்கே மகிஷின்னு ஒரு அரக்கி இருக்கா அப்படின்னு. அந்த மகிஷியை வந்து சம்ஹாரம் பண்றார். சம்ஹாரம் பண்ணி அந்த மகிஷி வந்து ஒரு புலியா மாறுறா. புலியா மாறி அந்த மகிஷி சாப விமோச்சனம் அடைந்து மாளிகைபுரத்து மஞ்சம்மாவாக ஆனாலுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ அந்த நேரத்துல முப்பது கோடி தேவர்களும் அந்த இடத்துக்கு வராங்க. வந்த உடனே நாரதர்லேருந்து அகத்தியர்லேருந்து பரசுராமர்லேருந்து எல்லாரும் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த மகிஷியை சம்ஹாரம் பண்ற இடத்துக்கு வந்து எல்லாரும் சொல்றாங்க, சிவபெருமான்லேருந்து எல்லாரும் சொல்றாங்க, மணிகண்டா நீ வந்து ஒரு கடவுள், உன்னுடைய அவதார நோக்கமே இந்த மகிஷியை என்ற அரக்கிய வதம் பண்றதுதான் உன்னுடைய அவதார நோக்கம். இது அக்கம்ப்ளிஷ் ஆயிடுது, அதாவது மிஷின் கம்ப்ளீட்டட். ஸோ இனிமே நீ வந்து ஒரு கடவுளா ஆயிடணும் அப்படின்னு சொன்ன உடனே ஐயப்பனுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றீங்க, எங்க அப்பா அம்மா பந்தள ராஜா அவங்க இருக்காங்க இங்க இருக்காங்கன்றாரு. அதுதான் ஐயப்பனுடைய கர்ம வினை. ஐயப்பனுக்கே கர்ம வினை இருந்திருக்குன்னா யோசிச்சு பாருங்க. பன்னெண்டு வயது வரைக்கும் தான் அவதாரம்னு தெரியாது, தான் ஒரு சாதாரணமான மனுஷன் தான் ஐயப்பன் நினைச்சிட்டு இருக்காரு. அதுதான் ஐயப்பனுக்கே கர்மா இருக்கும்னா அப்புறம் நமக்கு யோசிச்சு பாருங்க, கர்ம வினைகள் இருக்காதா? நம்ம யோசிப்போம், நமக்கே எங்க இப்படி நடக்குது, எனக்கே இப்படி நடக்குதுன்னு யோசிப்போம். ஐயப்பனுக்கே கர்ம வினை இருந்திருக்கு, அப்ப நமக்கும் இருக்கும்ல. அப்ப ஐயப்பன் சொல்றாரு, அப்படியா? அப்போ சிவபெருமான் பரசுராமர்லாம் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த மாதிரி இப்படி பிறந்த குழந்தை நீ, இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சரி அப்படின்னு அப்போ ஐயப்பனை வந்து அந்த பொன்னம்பல மேடை அப்படிங்கிறதுல சொ அந்த இடம் பொன்னம்பல மேடைங்கிற இடம், பொன்னம்பல மேடை வந்து ஒரு அற்புதமான இடம். அதை பற்றியும் நான் ஃபியூச்சர் எபிசோட்ல சொல்ல போறேன். அந்த பொன்னம்பல மேடையில் உட்காத்தி வச்சு முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஐயப்பனுக்கு ஆர்த்தி காட்டுறாங்க. ஐயப்பனுக்கு ஆர்த்தி காட்டி அப்ப பரசுராமர் பண்ற ஸ்லோகம் தான் லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியம். இன்னைக்கு பாடுறோம் இல்லையா, பல ஐயப்பன் பக்தர்கள் இன்னைக்கு மாலை போட்டோடனே அந்த ஸ்லோகம் தான் பாடுறோம். லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே சரணமையப்பா இதை பாடுறோம் இல்லையா? இந்த ஸ்லோகம் வந்து பரசுராமரால் இயற்றப்பட்ட ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை அப்ப பாடுறாங்க. பாடி முப்பத்து முக்கோடி தேவர்களும் புலியா மாறுறாங்க. புலியா மாறி ஐயப்பன் அதுல ஒரு புலியில ஏறிக்கிறார். அந்த நிமிடம்தான், அந்த க்ஷணம்தான் ஐயப்பனுக்கு புலி வாகனம் என்று அமைந்தது. அப்போ ஒரு புலியில ஏறிக்கிறார். முப்பத்து முக்கோடினா யோசிச்சு பாருங்க, எத்தனை புலி, எக்கச்சக்க புலி வருதான் பந்தல் நாட்டுக்குள்ள வருது. பந்தல ராஜாக்கு நியூஸ் போறது, ஐயப்பன் வந்து எக்கச்சக்க புலியோட வந்துட்டு இருக்கான், மணிகண்டன் எக்கச்சக்க புலியோட வரான்னு நியூஸ் போறது. உடனே பந்தல ராஜா குடுகுடுன்னு ஓடுறாரு. எப்பா என்னப்பா இது, எல்லாரும் ஊர்ல இருக்கிறவங்கள பயப்படுறாங்கப்பா என்ன? ஆனா ஒரு புலியும் யாரையும் ஒண்ணுமே பண்ணல. பந்தல ராஜா வந்து கேட்கிறாரு, ஊர்ல இருக்கிறவங்க பயப்படுறாங்கப்பா, என்ன மணிகண்டா இது விபரீதம், நீ ஏதாவது ஒண்ணு பண்ண அப்படின்றாங்க. உடனே ஐயப்பன் சொல்றாரு, கவலைப்படாதப்பா நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்ப பந்தளத்திலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல ஐயப்பன் அந்த புலியெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல விடுறாரு. அந்த இடம் பேர் தான் புலிக்குன்னு. இந்த புலிக்குன்னுல ஐயப்பன் விட்டார் இல்லையா புலி, அந்த புலிகளோட கால் தடங்கள் பதிஞ்சிருக்கும். அதான் அந்த புலிக்கு நகை இருக்கும்ல, அது நடந்து போற இடம் பார்த்தீங்கன்னா இந்த நகத்தால் கீறப்பட்டிருக்கும். அங்க பல பாறைகள் இருக்கு. அங்க பல பாறைகள்ல அந்த புலியோட நகம் கீறல் இருக்கும். இதெல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அங்க ஐயப்பனுடைய கால் தடம் பதிஞ்சிருக்கு. இதுதான் ரொம்ப அற்புதமான விஷயம் அந்த இடத்துல. என்ன அப்படின்னா, யோசிச்சு பாருங்க, நம்ம டூ வீலர் ஓட்டுறோம். டூ வீலர்ல இப்படி போறோம் இல்லையா? டூ வீலர்ல இப்படி போய் இப்படி நம்ம பிரேக் பிடிச்சி காலை கீழே வைக்கிறோம், கரெக்டா? அதை மாதிரி ஐயப்பன் அந்த புலியிலிருந்து கீழே இறங்கியிருக்கார். அப்போ ஐயப்பனுடைய கால் தடம் அங்கே பதிஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இது. அதாவது அந்த புலிக்குன்னுங்கிறது வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. அதனால வந்து இதுக்கு போகிறதுக்கு ஈஸியாக பர்மிஷன் கிடைக்காது. பட் ஐயப்பனுடைய கருணையில் எங்களுக்கு அங்கே போய் ஷூட் பண்ணுறதுக்கான ஒரு பர்மிஷன் கிடைச்சிது. அதனால அதை பார்க்கக்கூடிய பாக்கியமும் கிடைச்சிது. அதனால் பந்தளத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இந்த புலிக்குன்னு அப்படிங்கிற இடம், முடிந்த அளவுக்கு போய் அதை தரிசிப்பதற்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷரைசேஷன் ஜாஸ்தியாக இருக்கலாங்க. பட் இருந்தாலும் போய் ட்ரை பண்ணலாம், முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். அந்த இடத்துக்கு, அதாவது அந்த இடத்துல நம்ம கால் பட்டாலே அவ்வளோ விசேஷம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்கள் தான் புலியாக மாறினார்கள். அதனால அங்கே முப்பத்து முக்கோடி தேவர்களோட பிரசன்ஸ் இருக்குது அந்த இடத்துல. அங்கே இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் போய் என்ன வேண்டிட்டாலும் உங்களுக்கு நடக்கும். அப்பேற்பட்ட இடங்கள் இருக்கிறது. அதுதான் நான் சொன்ன ஐயப்பன் வழிபாடு வந்து சாதாரண வழிபாடு கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கும் வழிபாடு. நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் விரதம் இருந்து அந்த சபரிமலைக்கு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் தானே தவிர இறக்கம் இருக்காது. எப்படி பதினெட்டு படி மேலே தான் ஏறுறதோ தவிர, பதினெட்டு படியில் கூட நீங்கள் பாருங்கள் மேலே ஏறதான் முடியும், இறங்க முடியாது. ஏறுறதுக்கு மட்டும்தான் படி. அதனால அந்த மாதிரி நமது வாழ்க்கையில் ஏற்றம் ஒன்றே உண்டு, இரக்கம் கிடையாது ஐயப்பன் வழிபாட்டில் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா.